எல்லோருக்கும் வணக்கம், நான் உங்கள் கோவிந்த். பங்குச்சந்தை கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா 50-60% கூட கரெக்ஷன்லாம் நடந்திருக்கும். ஆனால் தொடர்ந்து 4 மாதங்கள் கரெக்ஷன் நடந்தது கடந்த 25 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் நடந்திருக்கு. அக்டோபர் 2024லேருந்து ஜனவரி 2025 வரைக்கும் 4 மாதங்களாக மார்க்கெட் வந்து இறங்கிக்கிட்டே இருக்குது. ஆனால் எவ்வளோ இறங்கியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 13% தான் அதோட ஆல் டைம் ஹைலேருந்து இப்போ கரெக்டாக இருக்குது. இது போல் ஸ்லோவாக இறங்குற மார்க்கெட் ஒரே டைரக்ஷன் இல்லாமல் சில சமயங்கள் ஒரு அப்பும் கொடுத்துட்டு அகைன் கூட ஃபாலோ ஆகலாம். ஸோ இந்த இடத்துலேருந்து மார்க்கெட், அதாவது இந்திய பங்கு சந்தை குறியீட்டான Nifty50 ஒரு 1000லேருந்து 1500 புள்ளிகள் உயர்வதற்கான அதிகமான வாய்ப்பு இருக்க மாதிரி நான் பார்க்குறேன். ஸோ அதை தான் இந்த ஃபுல்லாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். டிஸ்க்ளைமர், நீங்கள் முதலீடுகளை துவங்குறதுக்கு முன்னாடி உங்களோட ஃபினான்சியல் அட்வைசரை கட்டாயமாக டிஸ்கஸ் பண்ணுங்கள். மூவிங் ஆவரேஜ் இண்டிகேட்டர் அப்படிங்கிற ஒரு டெக்னிக்கல் டூலை வச்சு தான் மார்க்கெட் இப்போ உயரப்போகுது, அதாவது மார்க்கெட் மேல் நோக்கி உயர்வதற்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம கணிக்கிறோம். ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு மூவிங் ஆவரேஜ் இண்டிகேட்டர் எப்படி பயன்படுத்துறதுன்னு தெரிஞ்சிருக்கணும். நம்மளோட Panamuthaleedu சேனலில் பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் இண்டிகேட்டர் அப்படின்னு ஒரு பார்ட் இருக்கும். அதில் போய்ட்டு நீங்கள் ஒரு 4 வீடியோ தான் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா மூவிங் ஆவரேஜ் அப்படின்னு ஒரு வீடியோ பர்டிகுலராகவே போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க. அப்போ தான் மூவிங் ஆவரேஜ் பற்றி எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறது உங்களுக்கு புரியும். இதில் வந்து இந்த பிளாக் கலர் லைனில் இருக்கிறது 20 days moving average, 50 days moving average red colour, blue கலரில் இருக்கிறது 200 days moving average. Then நிஃப்டியோட பர்டிகுலர் ஸ்டாக்கோட ப்ரைஸ் சார்ட் வந்துட்டு அந்த க்ரீன் அண்ட் ரெட் கலரில் இருக்கிறது கேண்டில் ஸ்டிக், அதுதான் ப்ரைஸ் சார்ட், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போது ப்ரைஸ் சார்ட் வந்துட்டு 20 டேஸ் மூவிங் ஆவரேஜுக்கு மேலே இருக்கணும், 50 டேஸ் மூவிங் ஆவரேஜுக்கும் தூரமாக இருக்கணும், 200 டேஸ் மூவிங் ஆவரேஜுக்கு ரொம்ப லாங்கில் இருக்கும். ஸோ அப்படி இருந்தால் மார்க்கெட் ரொம்ப புல்லிஸில் இருக்குன்னு அர்த்தம். இதுவே ஆப்போசிட்டில் இருந்துச்சு அப்படின்னா, அதாவது ப்ரைஸ் சார்ட் வந்துட்டு மூவிங் ஆவரேஜுக்கு கீழே இருந்துச்சுன்னா மார்க்கெட் பேரிஸாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ அதை இங்கே கோவிடில் நீங்கள் பார்க்கலாம். மேல் நோக்கி இருந்த ப்ரைஸ் சார்ட்டு மூவிங் ஆவரேஜுக்கு கீழே வந்திருக்கு. அதாவது 200 days moving average, 20 days moving average and 50 days moving average, இது எல்லாத்தையுமே பிரேக் பண்ணி அந்த மூவிங் ஆவரேஜோட கீழே வந்திருக்கும். ஸோ 20 டேஸ் மூவிங் ஆவரேஜுக்கெலாம் பார்த்தீங்கன்னா லாங்கில் போயிருக்கும். அதாவது 200 டேஸ் மூவிங் ஆவரேஜுக்கெலாம் ரொம்ப தூரமாக இருக்கும். ஸோ அப்போ மார்க்கெட் பேரியஸாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ திரும்பவும் எப்போ அது புல்லிஸாக மாறுதுன்னா, இதை 20 days, 50 days and 200 டேஸாக ஒவ்வொரு மூவிங் ஆவரேஜாக பிரேக் பண்ணி இந்த ப்ரைஸ் சார்ட் வந்துட்டு மேல் நோக்கி போயிடுச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து புல்லிஸ் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இங்கே பாருங்கள், இந்த ப்ரைஸ் பேட்டர்ன், அதாவது ப்ரைஸ் சார்ட் வந்துட்டு மூவிங் ஆவரேஜுக்கெல்லாம் மேலே பிரேக் ஆகி திரும்பவும் மேல் நோக்கி போயிடுச்சு. ஸோ அப்போ மார்க்கெட் வந்து ஒரு நல்ல புல்லிஸில் போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் திரும்பவும் எப்போல்லாம் அந்த பிரேக் ஓவர் கீழ் நோக்கி ப்ரைஸ் சார்ட் அந்த மூவிங் ஆவரேஜை பிரேக் பண்ணிட்டு கீழே வராங்களோ அப்போ திரும்பவும் கரெக்ஷன் நடக்கும். இங்கேயும் அந்த கரெக்ஷன் நடந்திருக்கு பாருங்கள். ஆனால் அந்த கரெக்ஷனுக்கு அப்புறம் பாருங்கள், ஒரே பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த 20 days and 50 days and 200 days moving average எல்லாமே இந்த இடத்துல கிராஸ் ஓவர் நடந்திருக்கும். இமீடியட்டாக ஒரே பாயிண்டில் கிராஸ் ஓவர் நடந்ததுக்கப்புறம் மார்க்கெட் நல்ல ஒரு உயரத்திற்கு போயிருக்கும். ஸோ அதே போல் தான் இப்பயும் ஒரு பேட்டர்ன் ஃபார்ம் ஆகிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ப்ரைஸ் சார்ட் வந்துட்டு 3 மூவிங் ஆவரேஜையுமே பிரேக் பண்ணி கீழே வந்துட்டு அகைன் அந்த 20 days, 50 days, 200 days moving ஆவரேஜும் break பண்ணி கீழே வந்துட்டு அகைன் ஒரே பாயிண்ட் ஆஃப் வியூவில் இப்போ அந்த 3 மூவிங் ஆவரேஜுமே இருக்குது, 20 and 50 and 200 days. நிஃப்டியோட ப்ரைஸ் சார்ட் இதை மூணுமே பிரேக் பண்ணிட்டா இங்கேருந்து ஒரு நல்ல அப்மூவ் இருக்கும். ஸோ இதே பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டிலையும் உங்களுக்கு வியூ ஆகும். நான் 2-3 இண்டெக்ஸை காட்டுறேன். எல்லா இண்டெக்ஸ்லையுமே இதே பேட்டர்ன் உங்களுக்கு ஃபார்ம் ஆகிருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். பேங்க் நிஃப்டிலையும் பாருங்கள், ப்ரைஸ் சார்ட் வந்துட்டு 20 and 50 200 days moving ஆவரேஜை பிரேக் பண்ணி கீழே வந்துட்டு அகெயின் இப்போ ஒரே பாயிண்ட் ஆஃப் வியூவில் அந்த 3 மூவிங் ஆவரேஜும் இருக்குது. ஆல்ரெடி 20 டேஸ் மூவிங் ஆவரேஜை ப்ரைஸ் சார்ட் பிரேக் ஆகிடுச்சு. ஸோ இப்போ ரிமைனிங் இருக்கிறது 50 days and 200 days. Same இதே செனரியோ இதுலேயும் முன்னாடி பார்த்தீங்கன்னா 2023 இதே மாதிரி ஒரு தடவை நடந்திருக்கும். இங்கே பாருங்கள், இந்த 3 மூவிங் ஆவரேஜும் ஒரே பாயிண்ட் ஆஃப் வியூவில் பிரேக் பண்ணும்போது, ப்ரைஸ் சார்ட் பிரேக் பண்ணும்போது அங்கேருந்து மார்க்கெட் வந்துட்டு ஒரு நல்ல அப்மூவ் கொடுத்துருக்கும். ஸோ இந்த பேட்டர்ன் தான் இப்பயும் ஃபார்ம் ஆகிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபார்மேஷன் வந்திருக்கு. எப்பயுமே இது நடந்து முடிஞ்ச பிறகு பாருங்கள், இங்கே கிராஸ் ஓவர் நடந்திருக்கு, இதனால் நடந்திருக்குன்னு சொல்கிறதுனால எந்த யூஸும் இல்லை. நடக்கிறதுக்கு முன்னாடியே கணிக்கிறது தான் மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு இடமா இருக்கும். சேம் இப்போ சென்செக்ஸ்லையும் பாருங்கள், சேம் செனரியோ ஒரே நேர்கோட்டில் 20, 50 and 200 days moving average வந்திருக்கு. ஸோ இதே இடத்த பிரேக் பண்ணும்போதும் இங்கே ஒரு அப்பும் கிடைக்கலாம். இதே செனரியோ முன்னாடியே நீங்கள் இதில் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், 2023 மார்க்கெட் ஒரு டவுனுக்கு அப்புறம் சேம் செனரியோ 3 மூவிங் ஆவரேஜும் ஒரே நேர்கோட்டில் வந்து பிரேக் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு நல்ல அப் ட்ரெண்ட் வந்திருக்கும். இதே செனரியோ தான் இப்பயும் ஒரு சார்ட் பேட்டர்ன் ஃபார்மேஷன் வந்திருக்கு. இது கன்ஃபர்மேஷன் வந்துருச்சுன்னா கன்ஃபார்மாக மார்க்கெட் வந்துட்டு இங்கேருந்து ஒரு நல்ல உயரத்துக்கு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ அகேன் இப்போ இதே பேட்டர்ன் நிஃப்டி ஃபினான்ஷியல் செக்டாரில் பார்த்துடலாம். நிஃப்டி ஃபினான்ஸ் செக்டார் ஆல்ரெடி இந்த பிரேக் அவுட் நடந்திருக்கு. இப்போ நம்ம பார்க்கக்கூடியதுலேயே எல்லாத்துலேயுமே கன்ஃபர்மேஷன் இன்னும் வரல. ஆனால் இந்த ஃபினான்ஸ் செக்டாரில் மட்டும் கன்ஃபர்மேஷனே வந்துருச்சு. 3 மூவிங் ஆவரேஜையுமே ப்ரைஸ் சார்ட் பிரேக் ஆகி 200 and 20 days and 50 days 3 moving ஆவரேஜுக்கு மேலே பிரேக் ஆகி ஆல்ரெடி மேலே போயிருக்கு. இது வந்து ட்ரெண்டு பிரேக் ஆன மாதிரி ஒரு கன்ஃபர்மேஷன் எடுத்துக்கலாம் நம்ம. இதே சார்ட் பேட்டர்ன் ஃபினான்ஸ் செக்டார்லையும் பார்த்தீங்கன்னா 2023 சேம் செனாரியோ நடந்திருக்கும். இங்கே பாருங்கள், மூவிங் ஆவரேஜ் மூணுமே ஒரே இடத்துல வந்து பிரேக் ஆனப்போ நல்ல ஒரு அப்மூவ் கொடுத்துருக்கோம். இப்போ ஆல்ரெடி இது ஒரு கன்ஃபர்மேஷனே வச்சுக்கலாம். நிஃப்டி ஃபினான்ஷியல் செக்டார் வந்துட்டு பிரேக் அவுட் ஆகிடுச்சு ஆல்ரெடி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம IT sector. ஐடியில் பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்ரெடி மார்க்கெட் வந்து கரெக்டாகலை. அதாவது இதுக்கு முன்னாடி ஜூன் மாதத்துலேயே 2024 ஜூன்லேயே பார்த்தீங்கன்னா அந்த எலெக்ஷன் ரிசல்ட் அப்போ ஒரு கரெக்ஷன் வந்துட்டு அங்கேயே பிரேக் அவுட் ஆகிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த மூவிங் ஆவரேஜ் எல்லாம் ஒரே கோயின்சிடென்ட்டாக ஒரே நேர்கோட்டில் வந்துட்டு பிரேக் அவுட் ஆகிட்டு ஆல்ரெடி அது புல் ரனில் தான் இருக்குது. பங்கு சந்தையை இறங்கும் போதும் அதிகமாக இறக்கத்தை சந்திக்காத ஒரு செக்டார் பார்த்தீங்கன்னா IT sector தான். ஏன்னா ஆல்ரெடி அது புல் ரனில் தான் இருக்குங்கிறதுனால அது பெருசாக இப்போ இறங்கலை. ஸோ then நம்ம அடுத்து பார்க்கக்கூடியது ஃபார்மா செக்டார் பார்த்துடலாம். ஃபார்மா இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா சேம் அதே போல் மூவிங் ஆவரேஜ் 20 and 50 இந்த 200 எல்லாமே பிரேக் ஆகிட்டு ப்ரைஸ் சார்ட் கீழே வந்துட்டு 200 days and 20 days moving average மேலே பிரேக் ஆகிடுச்சு. ரிமைனிங் இந்த 50 டேஸ் மூவிங் ஆவரேஜ் மட்டும் தான் இன்னும் பிரேக் ஆகணும். அதுவும் பிரேக் ஆகிடுச்சுன்னா மார்க்கெட் இங்கேருந்து ஒரு அப் ட்ரெண்ட் வரும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா சேம் செனாரியோ 2023 ஸ்டார்டிங்கில் பார்த்துருக்க முடியும் உங்களால்.
ஸோ இந்த இடத்துலையும் ப்ரைஸ் பேட்டர்ன் வந்துட்டு ப்ரைஸ் சார்ட் வந்துட்டு மூவிங் ஆவரேஜெல்லாம் கீழ் நோக்கி பிரேக் பண்ணிட்டு அகைன் மேலே பிரேக் பண்ணும்போது இங்கேருந்து ஒரு நல்ல அப்மும் கொடுத்துருக்கோம். ஸோ இப்பயும் அதே போல் ஒரு அப்மும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா ஆட்டோ செக்டார். ஆட்டோ செக்டார் பார்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப சூப்பராகவே இருக்குது. ரொம்ப க்ரூசியலாக 3 மூவிங் ஆவரேஜும் ஒரே இடத்துல இருக்குது. பிரேக் அவுட் ஆகிறதுக்கு ஒரு குறுகிய காலத்தில் இன்னும் சில நாட்கள்லேயே பிரேக் அவுட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இண்டிகேட் பண்ணிகிட்டு இருக்குது. பட் பார்ப்போம் எந்த அளவுக்கு இது நடக்க போகுது அப்படிங்கிறத. தென் இதே மாதிரி சினாரியோ பார்த்திங்கன்னா இதுலேயும் 2023 நடந்திருக்கும். இங்கே பாருங்கள், மூவிங் ஆவரேஜ் எல்லாமே ஒரே நேர்கோட்டில் வந்து ஒரே பாயிண்ட் ஆஃப் வியூவில் பிரேக் ஆகும்போது அங்கேருந்து அதுக்கப்புறம் ஆட்டோ செக்டார் ஒரு நல்ல அப் ட்ரெண்டை கொடுத்துருக்கு. ஸோ இப்பயும் அதே போல் தான் ஒரு ஃபார்மேஷன் வந்திருக்கு. இது எந்த அளவுக்கு பிரேக் ஆகுதாங்கிறத நம்ம பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு ஒரு 80% எனக்கு நான் சொன்ன மாதிரி இங்கேருந்து மேல் நோக்கி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா எஃப்எம்சிஜி. எஃப்எம்சிஜி செக்டார் வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்கும். பிரேக் அவுட் கொடுக்கறதுக்கு முன்னாடி நிறைய வாலட்டைலாக இருந்திருக்கும். இந்த சார்ட் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நிறைய மூவ்மெண்ட் இருக்கும். ஸோ இது 2023லேயும் சேம் சினாரியோ நடந்திருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த மூவிங் ஆவரேஜ் ஒரே நேர்கோட்டில் வந்த பிறகு உடனே பிரேக் அவுட் நடக்கல. நிறைய முறை பிரேக் அவுட் ஆகிட்டு அகைன் பாட்டமில் பிரேக் அவுட் ஆகும், திரும்ப மேல் நோக்கி பிரேக் அவுட் ஆகும். இதே மாதிரி ஒரு சைடு வேஸ்லேயே ஃபார்மேஷன் இருந்துட்டு நீண்ட நாட்களுக்கு அப்புறம் தான் பிரேக் அவுட் ஆயிருக்கும். ஸோ அதே சினாரியோ முன்னாடி என்ன நடந்ததோ அதே மாதிரி தான் இப்போயும் நடந்துட்டு இருக்கு. அதாவது இப்போ கீழே பாருங்கள், 200 டேஸ் மூவிங் ஆவரேஜை பிரேக் பண்ணிட்டு அகைன் 20 டேஸ் மூவிங் ஆவரேஜை பிரேக் ஆகிட்டு மேலே போகுது, திரும்ப அகைன் கீழே பிரேக் ஆகுது. ஸோ அந்த சைடு வேஸ் இதுலேயும் ஃபார்ம் ஆகுது. ஸோ இதுவும் அதே போல் இருக்கிறதுனால ஸோ அந்த சினாரியோ திரும்பவும் ரிப்பீட்டடாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். பங்கு சந்தையில் ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னா அதுக்கு முன்னாடியே சில அறிகுறிகள் தெரியும் இல்லையா? இதுக்கு முன்னாடியே 2023 இதே பேட்டர்ன் ஃபார்ம் ஆன மாதிரி இப்பயும் ஃபார்ம் ஆகிருக்கிறதுனால அதே ஒரு பிரேக் அவுட் இப்பயும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். இந்த ஒரு காரணத்தினால மட்டும் இல்லாமல் ஃபண்டமெண்டலாக நிஃப்டி ஒரு வேல்யூவேஷன் சீப்பாக இருக்குது, நிறைய ஸ்டாக்ஸ் வந்துட்டு வேல்யூவேஷன் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருந்தோம். அதுவும் ஒரு காரணம். பட் டெக்னிக்கலாக இது ஒரு காரணம். இப்போ இந்த டைம் ஃப்ரேம்லேருந்து குறைஞ்ச டைம் ஃப்ரேமில் நம்ம பார்க்கலாம். இது ஆல்ரெடி பிரேக் அவுட் கன்ஃபர்மேஷன் முன்னாடி வந்திருக்கு. அதாவது 1 ஹவர் டைம் ஃப்ரேமில் இப்போ நிஃப்டி வச்சிருக்கிறேன். ஸோ ஹையர் டைம் ஃப்ரேமுக்கு முன்னாடியே லோவர் டைம் ஃப்ரேமில் அந்த பிரேக் அவுட் நடந்துரும். இப்போ பாருங்கள், இதுக்கு முன்னாடியே ஒரு பிரேக் அவுட் நடந்திருக்கு, பட் ஆனால் அது ஃபெயிலியர் ஆகி திரும்ப வந்திருக்கு. இப்போ அதே பிரேக் அவுட் நடந்திருக்கு. அதாவது லோவர் டைம் ஃப்ரேமில் நிஃப்டி அந்த மூவிங் ஆவரேஜெல்லாம் பிரேக் பண்ணிடுச்சு. ஹையர் டைம் ஃப்ரேமில் மட்டும் நமக்கு கன்ஃபர்மேஷன் வந்துருச்சுன்னா இது பிரேக் அவுட்டை நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். பட் எதுவாக இருந்தாலும் நீங்களும் உங்களோட ஓன் அனலைஸ் பண்ணுறதுக்கு எப்பயுமே கற்றுக்கணும். இதுவும் இல்லாமல் Nifty50யில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கம்பெனிகள்லாம் கூட 20-25% ஃபாலோ பார்த்துருக்கோம். அந்த கம்பெனியோட ஸ்டாக்ஸ் எல்லாம் எடுத்து அனலைஸ் பண்ணாலும் இதே மாதிரி சார்ட் பேட்டர்ன் உங்களால் பார்க்க முடியும். ஸோ அதை பற்றின வீடியோ வேணும்னா கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நான் சர்டிஃபைட் ஃபினான்ஷியல் அட்வைசர். நீங்கள் நம்மக்கிட்ட ஃபினான்ஷியல் அட்வைஸ் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் term and health insurance, guaranteed income plan, இது எது ரிலேட்டடான கொயரிஸாக இருந்தாலும் லைஃப் டைம் நீங்கள் நம்ம சப்போர்ட் எடுத்துக்கலாம். அதுக்கு நீங்கள் டிஸ்பிளேல தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் ஆர் மெயில் ஐடிக்கு சேட் பண்ணுங்கள். ஆர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள். நான் உங்களை கான்டாக்ட் பண்ணுறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். உங்கள் கோவிந்த்.